கொரடாச்சேரியில் புதிய ஆம்புலன்ஸ் சேவையை திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட ஆட்சியர், தாட்கோ தலைவர் ஆகியோர் இணைந்து தொடங்கி வைத்தனர். தமிழகத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தமிழக முதல்வர் பழுதடைந்த 108 ஆம்புலன்ஸ் வாகனங்களுக்கு பதிலாக புதிதாக 108 ஆம்புலன்ஸ் வாகனங்களை வழங்கினார். அதன்படி திருவாரூர் மாவட்டத்திற்கு 3 புதிய 108 ஆம்புலன்ஸுக்கு வழங்கப்பட்டன. இதில் முதல் ஆம்புலன்ஸ் திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு வழங்கப்பட்டது. இதனை திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், தாட்கோ தலைவர் மதிவாணன், திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் ஆகியோர் இணைந்து தொடங்கி வைத்தனர். ஏற்கனவே இங்கு புழக்கத்தில் இருந்த 108 ஆம்புலன்ஸ் பழுதடைந்த நிலையில் தற்போது புதிதாக 108 ஆம்புலன்ஸ் வழங்கப்பட்டிருப்பதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
3 ஆம்புலன்ஸ்கள் இந்த வருஷத்தில் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு ஆம்புலன்ஸ் வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்திருக்கு. அது வந்து நம்மளுடைய கொரடாச்சேரி பகுதிக்கு வந்து கொடுத்துருக்கிறது வந்து இன்னும் சிறப்பு. ஏற்கனவே இந்த புதுமையான திட்டத்தை வந்து நம்முடைய முத்தமிழ் அறிஞர் அவர்கள் இந்த தமிழ்நாட்டிற்கு இந்த புத்தம்புது ஒரு நவீனமான திட்டத்தை வழங்கி பல்வேறு ஒரு பல்லாயிரக்கணக்கான உயிர்களை, பல்லாயிரக்கணக்கான பேரு கர்ப்பிணிகளை, குழந்தைகளை வந்து தொடர்ந்து காப்பாற்றி வந்திருக்கிறோம். தொடர்ந்து இந்த சேவை வந்து ஏழை எளிய மக்கள் அனைவருக்கும் போய் சேருவதற்கு மருத்துவ நண்பர்கள், 108 ஊழியர்கள் அனைவரும் அயராது பாடுபட வேண்டும் என்று இந்த நேரத்தில் வேண்டிக் கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்க பாருங்க சார் எல்லாரும்.